ஏ எம் மார்த்தாண்டன், காமராசபுரம் பகுதி செயலாளர் சி மீனாட்சி சுந்தரம் எண்பத்தி ஏழாவது வட்ட செயலாளர் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. அரசியல் சார்ந்து இனிமேல் தயவு செய்து எல்லாம் ஒரே சொந்தங்கள் கொடுக்க வேணாம். ஆ அது வேணாம். ஏன்னா மற்றது ஊரை சொல்லி கொடுங்க, ஏதாவது விளையாட்டு வீரர்கள் ஏதாவது சொல்லி கொடுங்க, இது வேணாம். நமக்குள்ளேயே அது மனக்கசப்பாயிரும். சரிதானா? இப்போ ரிஜெக்ட் கிடையாது. ஐநூறுரூவா காப்பாற்றணும்டா. என்னடா தண்ணி வேறுக்குதா? கதம்ப நாடகம், நகைச்சுவை நாடகம் மூணு சில்லறைக்கெல்லாம் முடிஞ்சிருங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ சாமியை அழைப்பேன் கொஞ்ச நேரத்தில். அப்படி அழைக்கும் போது உட்காந்துருக்க ஆளுக்கு இடம் இருக்காது, நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். மது மறு ஷிஃப்ட்டு மாதிரிதான். பொம்பளை ஆள்லாம் சாமியாரெல்லாம் நக்களிப்பீங்களே ஆடணும். சாமி எங்கே இருக்குது அப்படின்னா, சாமிக்கு சிரித்த ஒரே வய வேந்தாண்டா கழுத்தரிப்பேன் சேவை. எங்கள் அப்போவெல்லாம் உட்காந்துருக்கா பெரியவெல்லாம், அவருடைய இந்த வலி வேதனை, இந்த விழாவை நடத்தக்கூடிய இந்த இதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியாது. பெரியவங்களுக்கு தான், விழா கமிட்டிக்கு தான் தெரியும் அந்த ஒரு விழாவை நடத்துறது எவ்வளோ சிரமம்னு. இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க இருக்க வர அந்த அருமை தெரியாது. ஐயா அந்த ரெண்டு பேர் நாடகத்தை கெடுத்துருவாங்க, கிளச்சு கிளச்சு வர்றாயா இந்த இந்த டூ பாயர். அப்போல்லாம் முடி வெட்டும் போது கவனிச்சியலா, எங்கள் அப்பாலாம் கூட்டு போய் எங்கள் அண்ணன் முத்தண்ணே உட்காந்துருக்கு பிள்ளை என்னன்னே அப்பா என்னன்னே சொல்லுவார் பெரியப்பாவெல்லாம், உனக்கு ஒட்டை வெட்டி விடுன்னுவார். ஒட்டை வெட்டி விடுனா இந்த கத்திரிக்கோள் தொலியை புடியை புடிச்சு இழுக்கும், கரைச்சி பிடிச்சி கரைச்சி பிடிச்சின்னு வெட்டி புண்ணுன்னுலாம் வந்துடும், ரத்தமாக ஒழுகும், போறையும் போடுற அப்பி விட்டுருவார். அப்படி வந்து கம்மாயில் விழுந்து குளித்தான். அப்போ மண்டை நல்லா இருந்துச்சு. இப்போ மண்டையை பாரு, ஒத்த பக்கம் சம்பட்டி வச்சு செதுக்கி ஒத்த பக்கம் தீயை வச்சு போனவனே சொல்கிறாங்க, ப்ரோ ஃபயர் வெட்டு அப்படின்னா. அப்படியா ப்ரோ, அந்த ரெண்டு மண்ணெண்ணெய் எடுத்து என் தலையில் ஊற்றி விடு, பொருதி விட்டுட்டு ஒரு இதில் அணைக்க முடியலை, தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு. ஓடி போய் ஒரு பொம்பளை பெட்டாக்ஸில் வச்சுட்டேன் தலையை,
விதி விதி.
அதில் எரிஞ்ச வந்து அவன் எங்கே ஓட்டாலும் தாயமாக விழுகுதாடா விருத்தான், அப்ப முடியாது. சாமி, அந்த சாமியை கும்பிட வைத்தது ஒரு சாமி இருக்கு. பத்து மாதம் சுமந்து இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வந்த பெத்த தாய் தான் முதல் சாமி. அம்மாதான். ஒரு உள்ள கைதட்டலை, அப்போ அம்மாவை எந்த லட்சணத்தில் வச்சிருப்பேன்னு தெரியுது. பூரா வெறுகா பார்க்குங்க. பெத்த தாய் அப்பாவை வந்து ஏதாவது கடைக்கு போச்சுன்னா வேலை மசுரை பாருங்க, திருப்பி சொன்னிச்சுன்னா கம்பு கரெக்டாக எடுத்து எரியணும். அதே பிள்ளை வந்து தாய்க்கு செய்கிற ஒரு பாக்கியம். இப்போ தெரியாத அருமை. அதே மாதிரி ஆண்கள் வருடந்தோறும் மாலை போடணும், அப்போத்தான் சரக்கை விட முடியும். சரக்கு விடலாம் டொங்காஸ் நோ மாலை விடுவது. ஆனால் புளிப்பு வைக்கல, புளிப்பு வைக்கலாம், கணேஷ் கோயிலே கவட்டுகளை ஓடி தேய்க்கலாம். அது முருகன் ஐயப்பன் வந்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா சாமிக்கு அன்னைக்கு வரலையோ பேப்பர்.
அதுக்குள்ளே என்ன வச்சு தைக்கிறாங்க?
அப்போதான் கொஞ்சம் உப்பு இல்லைன்னா அதை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உள்ளே வரியா லாடம் கட்டுறேன் உன்னைய. பொம்பளையால் ஊரா ஓம் சக்தி பராசக்தி. இங்கிட்டு நம்ம பொம்பளை போறீங்களா தா? போறீங்களா? அரைச்சனா நீ ஊர்லேயே இருக்கக்கூடாது, போங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமி பிடிக்கும். ஒவ்வொருத்தர் சாமி குலசாமி வேற, அவங்களுக்கு அவங்க சாமி பிடிக்கும். அந்த சாமியெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை. நடந்துக்கிட்ட முறையை பார்க்கும்போது அப்படியே பத்திக்கிட்டு வருது. முத நான் தான் சொன்னேன், ஓம் சக்திக்கு மாலை ஓடுற ஒம்பளை சிம்படுங்காமல் சீட்டில் உட்காந்து போயிட்டு வா, எந்திரிச்சு மலை மலை மருத மலை ஆத்தா ஆத்தோரமா வாரியாண்டா ஆத்தா வந்துருச்சாடா பசோரமா டிரைவரம்மா டிரைவர் இவன் தாண்டா அதில் கிளீனராக இருந்தவன் கரெக்டாக லிட்டிக்ஸை பிடிச்சி பாடுறேன். ஆனால் அந்த டிரைவர் குத்தாட்டம் போட்டுருப்பான் பாரு அந்த பொம்பளையோட டிரைவரம்மா டிரைவர் தான் அவன் ஆள் மருதமணி மாதிரி நல்லா வெதர் அடிக்கிற அளவுக்கு நான் அள்ளிட்டேன். இதில் அத்தை தண்டி பச கவுத்து விட்டுட்டு ஒரு பொம்பளை வீடியோ போட்டிருந்தா பாரு, இந்த வட்டம் ஓம் சக்தி எங்களை சோதித்து விட்டாள். பச கவுத்து விட்டான், மசத்தை பிடிக்கிட்டான். எப்படி ஆத்தாவை வந்து டிரைவரை சொன்னிச்சு ரேசா பரட்டி விடுப்பா, நான் கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிட்டு அப்புறம் போவோம். ஆத்தா இல்லை கீரை பிடிச்சி ஆட்டுச்சா, நீ போய் ஆட்டி விட்ட. அங்கே ஆடின சக்காலத்தி மகன் என்ன மயத்துக்கு டிரைவர் சீட்டுக்கு போறான். மல்ல மல்ல மருத மலை அவன் எக்கா சத்தி சத்தி அங்கிட்டு போங்க, ராடு ராடு ஆ ஆத்தாடி இந்த உடம்பு போ அங்கடி முண்டையில இந்த உடம்புன்னு அடிச்சான். சட்டான்னு அடிச்சு டயர்லாம் வெட்டிச்சு.
கடைசியில் அந்த ராடு என்னன்னாச்சு?
என்னப்பா அந்த ராடு தான் இதுவே தகப்பாட்டி ரொம்ப பண்றாடா.
ராடு என்னாச்சு?
இந்தா ஓம் சக்தி செருப்பு தூக்கிட்டு இருக்கிற வேம ஓடியாரு. அதுல மாலை போடலாம். ஒரு மனதோடு உள்ள உருகி எந்த சாமிக்கு நீங்க மாலை ஓட்டு நேர்ந்துட்டு போறீங்களோ அந்த கோயிலில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்குள்ள வீட்டில் வந்து சாமி தரிசனம் கொடுக்கும். நாங்கள்லாம் பரம்பரை கோடாங்க. ஏன் சொல்கிறேன்னா சாமியை முழுசா நம்புங்க எல்லாருமே. வந்து வந்து இது பண்ணுறாங்க, நான் கிளச்சி விட்டுக்கிட்டே நீ எங்கிட்ட நடந்து வந்தேன்.
காட்டு முனி இல்லை, காளிமுனி. சாமி வேற மாற்றி விட்டானே. இப்போ மாலை ஓடும் போது சைவம் தானே சாப்பிட்ற எல்லாரும்? தம்பி ஒரு இது தெரியாமல் கேட்டுவிட்டேப்பா, செருப்பு கொட்டை கூட என்னை அடி. இதில் ஆம்பளைய பூரா என்னைக்காவது குத்தாட்டம் போட்டு பார்த்துருக்கியா? அவன் தான் தான் உண்மையிலே. ஆண்கள் கைதட்டுங்க எல்லாருமே. ஏன் குத்தாட்டம் போட மாட்டான்னா அவனுக்கு ஃபைனான்ஸ் டைட்டு. முருகனுக்கு அப்படியே இருமுடி கட்டி தலையில வைக்க வச்சுருவாங்க. வச்சுட்டு கூட இருக்க சொந்தக்காரன் பூரா நல்லா சாப்பிட்டு பாயசத்தை குடிச்சு விட்டு கோ கோயந்தா போ வெற்றி அரோகரா போடுவேன். வெற்றி வேறு முருகனுக்கு அரோகரா. இந்த இருமுடி கட்டினவன் சத்தம் போட மாட்டேன். அரோகரா ஒவ்வொரு ஆளாக நோட் பண்ணிட்டே போவேன். அவன் கதிரேசமாக சடங்குக்கு ஐநூறுரூவா எழுதணும். அவன் விபூதியை வாங்கி போட்டுட்டு ஒரு ஆப்பிள பையில திணிச்சிட்டு போயிட்டேன். கண்டாலுமே மாலை கலட்டிக்கிட்டு உன்னை தண்ணியை போட்டு உன்னை பொழக்கிறேன். சொந்தக்காரன் வர வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இவன் அரோகரா. அவன் பூச்செண்டு வேத்தி சடங்குக்கு அண்டாவை தூக்கிட்டு போனான். அவன் அங்கேருந்து பஞ்சாமர டப்பாவுக்கு நூறுரூவா கொடுத்துட்டு போயிருக்கு. போல செருப்புக்கிட்ட முருகா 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 அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இது ஆம்பளை. ஆனால் மாலை ஓடும் போதே புருஷங்களுக்கு பொண்டாட்டி மரியாதை. மற்ற நேரம் போன் அடிக்க சொல்லு. இதே புதுக்கோட்டையில், ஏய் கல்பனா என்ன கருவாடை பொறிச்சு வை, கமுதிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஏ இருக்கிற திண்ணியா நீ பொழந்த பொழப்புக்கு உனக்கு கருவாடு ஒரு கேடு. ஆனால் மாலை ஓடும் போது தப்பிக்க முடியாது. பொண்டாட்டி ஓம் சக்தி, புருஷன் முருகா, ரெண்டு பேரும் பேசும்போது அப்படி இருக்கும். பொண்டாட்டி பேசும் சுவாமி, புருஷன் சக்தி. சாமி விரத விடலாமா? விடலாம் சக்தி. சக்தி இலையை அலசி விட்டாயா? அலசி விட்டேன் முருகா. ஏன் நின்று அப்பளம் பொறிக்கவில்லை சக்தி? என்ன இல்லை முருகா, நாளைக்கு பொறுத்து விடுகிறேன். ஓகே சக்தி. சக்தி கால் படுது, மன்னித்து விடுங்கள் முருகா, பழைய உணர்ச்சி வசப்பட்டேன். அப்ப விதி வேணா மது பழக்கம் நமக்கு வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. சரிதான்.
மகேஷ் நம்ம ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணாம் மது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், வேணாம் உடலும் கட்டு குடலும் வேகுமே. ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
பத்து வயசு புள்ள என் தங்க என் ராசா என் ஜாமி.
பத்து வயசு உள்ளே என் தங்கம் ஏ ராசா என் சாமி.
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தியா.
Damn it. முடியாச்சு.
பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா. நமக்கு வேணா மது பழக்கம் வேணா முன்னே பாமர தமிழனுக்கு குடிப்பழக்கம்.
வேணா உடம்பு கட்டு குடல் வேகுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
நூறு ரூபாய் இருந்தா என் தங்க என் ராசா எங்கையா,
நூறு ரூபாய் இருந்தா என் தங்கம் ஏ ராசா எங்க ஐயா.
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்க, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்க. நமக்கு வேணா மது பழக்கம் வேணா முன்னே இந்த தமிழனுக்கு குடிப்பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மனைவி முள்ள நம்ம அப்பயாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த பாழா போன இந்த குடினால அட தெருவில் வாடுமே. நன்றி நன்றி. மற்றவர்கள் திருந்த வேண்டும் என்று அந்த பாட்டை பாடுகிறான் என்று நினைத்து கைதட்டின உறவுகளுக்கு நன்றி. இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடினான் என்று என்னை நோத்தாங்கம்மா என்று பஞ்சு கொண்டிருக்கின்ற கா கட்டிங் போட்ட உறவுகளுக்கு நன்றி. தண்ணி அடிச்சாலாம் கைதுக்குங்க, தூக்க மாட்டியே. இப்போ பாரு, தண்ணி அடிக்காதாலாம் கைதுக்கு தூக்கலாம், எல்லாருமே தூக்கலாம். அப்படியே உள்ளவா மிஷினர்ரா
அண்ணே, மதுரை வாழ் புதுக்கோட்டை,
சுப்பிரமணியம் கொஞ்சம் வாங்குவேன்.
மதுரை வாழ் புதுக்கோட்டை சுப்பிரமணி.
மதுரை வாழ் எங்கள் அண்ணன் சுப்பிரமணியன் அண்ணன். என்ன ஓம்பது சுப்பிரமணியா, உன் பேரை கருத்து வாங்கி போயிரு. சுப்பிரமணி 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 சுப்பிரமணி.
சுப்பிரமணி
மணி பன்னெண்டா? ஆமா, இதுல லேசா கதை விட்டு போனா உடனே கதையை ஒட்ட வைக்க போறியா? கதையெல்லாம் கிடையாதுடா. மூணு ஒப்புன்னு ரெண்டு டான்ஸ், அவ்வளோதான். எங்களை பிணைஞ்சு உருளுவோம். அதை பார்த்துட்டு போய் அங்கிட்டு பிறல் சீமக்கருவில் யோசிச்சு யோசிச்சு வராதுனே, காசு சேராது. அன்பே சோ, இது என்னடா இது?
என்னண்ணா இது?
அன்பே வழங்கும் அன் அன்பாலய வாத்து இரநூத்தொன்று. சரி விடு, எனக்கு இரநூத்தொன்று எங்கள் அண்ணன் கொடுத்துருக்கு. கே தமிழ்ச்செல்வம் புதுக்கோட்டை இரநூத்தி ஒன்று. நன்றி நன்றி. காவல்துறை அதிகாரி ஐயா வணக்கம், உங்கள் சேவை தொடரட்டும். காவல்துறை அதிகாரி ஐயா இரவு பகல் பாராமல் தன்னுடைய குடும்பங்கள்லாம் விட்டு நமக்காக பணியாற்றி கொண்டிருக்கின்ற உறவுகள் காவல்துறை எம்கேஆர் வணங்குறேன். அதே மாதிரி தலைக்கவசம் உயிர் கவசம் ஹெல்மெட்டை போடுங்க. இல்லைன்னா ஹெல்மெட்டை வீட்டுக்குள்ளே ஓட்டுக்கிட்டு அங்கே போய் ஹெல்மெட்டை நெளிஞ்சு வச்சு உருண்டு வச்சுண்டு. ஐயா என்னங்கய்யா சொல்லி முடிச்சிருவா? பாடுறேன், பாட்டு பாடத்தான் வந்திருக்கேன் ஐயா. நீங்கள் எத்தனை பாட்டு பாட சொன்னாலும் பாடுவீங்க. நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க, உங்களுக்குள்ளே சலசலப்பு வேண்டாம். அவங்க ரெண்டு பேரும் கண் சரியில்லைங்கய்யா, நனப்பு அல்வியம். சாமியை நிப்பாட்டா போகிறேன். கருப்பனை நிப்பாட்டினாத்தான் யாருமே எதுவுமே பேச முடியாது. அவன்.